சகோதரிகளே, தாய்மார்களே, நல்லா விளங்கிக்கோங்க. அப்ப ஒரு பொம்பளையுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் என்றா முதலாவது அந்த பொம்பளை விளங்கிக் கொள்ளணும். எப்போ ஒரு பொம்பளையுடைய முகத்திலிருந்து சிரிப்பு எடுக்கப்படுதோ, ஒரு பெண்ணுடைய முகத்திலிருந்து சிரிப்பு எடுக்கப்படுதோ, அப்ப அந்த பொம்பளைக்கு தரித்திரியம் ஆரம்பம். இஸ்லாம் சிரிப்ப கூட ரெண்டா டிவைட் பண்ணிருக்குது. சுப்ஹானல்லாஹ், பேச்ச கூட ரெண்டா டிவைட் பண்ணிருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லி காட்டுறார், உங்களோட வீட்டுக்கு யாராவது கதவை தட்டினால், உங்களோட வீட்டுக்கு யாராவது உங்களை பேசினால் நீங்க கடினமாக பேசுங்கள். அதாவது வீட்டுல ஆம்பளை இல்ல, வீட்டை வந்து கதவை தட்டுறாங்க. இப்ப என்ன செய்யற? பதில் சொல்லித்தான் ஆகணும். இப்ப என்ன செய்யற? அவங்க வந்து இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், ஒருத்தர் இருக்கிறாரு, ஒருத்தர் ஹாஜியார் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி என்றாங்க. இப்ப இவ இல்லையா, அவர் இல்ல என்றா ஷா ஜாதி வாய்ஸ் வந்துடான்னு யோசிப்பான். அப்படி கேட்டா அவர் இல்ல, ஒரு பதில் தப்பான பதிலா இருக்கணும். இது குர்ஆன் சொல்லி தரக்கூடிய முறை. ஏன் உங்களோட சிரிப்பு யாரோட, உங்களோட பேச்சு மென்மை மஹ்ரமானவங்கள மட்டும்தான் இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களுக்கு கஷ்டமான ஒரு விஷயமாக இருந்தாலும் மார்க்க தீர்ப்பு ஒன்று சொல்றதை பொருத்தம் நினைக்கிறேன். ஒரு பொம்பளை போனுக்கு ஆன்சர் பண்ணலாமா? உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சு இருந்தால், அதாவது ஒரு பொம்பளை வாய்ஸ் இருக்குது, சௌத்துல் மர்அத்தி அவுரா, பொம்பளையுடைய வாய்ஸும் அவுரத் தான், நல்லா விளங்கிக்கோங்க. அப்ப ஒரு பொம்பளையுடைய வாய்ஸும் அவுரத் என்று சொன்னால் நீங்க யாரோட நேரடியா உங்களுக்கு பேசுறதுக்கு அனுமதிக்கோ இவங்களோட மட்டும்தான் ஓவர் the phone உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இன்றைக்கு என்ன நடக்கிற, கோல் வரும், கோல் 3 பையனை ரிங் ஆகி 4வது பையனை வெடிக்கிறது இல்லை, வந்து ஆன்சர் இல்லாட்டி சும்மா இருக்கும். இப்போ ஒரு மனுஷன் டாய்லெட்ல இருக்கிற கோல் வந்தா என்ன செய்ய, அது வந்துட்டு ஆஃப் ஆகும், அவ்வளவுதானே. இப்ப கரண்ட் இல்லைன்னா என்ன செய்ய? சில பேர் நினைக்கிற கோல் வந்தா உடனே ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். சில கணவன்மாரும் பழக்கிக்கிற, அவர் பாத்ரூம்ல குளிச்சு கொண்டு, ஏய் கோல் வந்துச்சு கொஞ்சம் பாருங்க டார்லிங், வந்து பார்த்தா கோல் இவர்கிட்ட ஹலோ, அவன் பாப்பா யார்டா பேசுறது. சகோதரிகளே, தாய்மார்கள், நல்லா வச்சுக்கோங்க, மஹ்ரம் இல்லாதவங்களோட போன்ல பேசுறதும் ஹராம். தெளிவா விளங்கு. அப்ப என்ன செய்யறேன்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. இப்ப முக்கியமான எங்களோட கணவனுடைய பாஸ் கால் அடிக்கிறாரு, இல்ல முக்கியமான ஒரு கஸ்டமர் கால் அடிக்கிறாரு, இல்ல முக்கியமான ஒரு பேஷண்ட் கால் அடிக்கிறாரு, என்ன செய்யறது? அதுக்கும் வெள்ளக்காரன் செஞ்சுதான் இருக்கிறான், நாங்க தடமா தேவையில்ல. ஆட்டோ ஆன்சர், ஆன்சரை போட்டாச்சு, ஒரு மெசேஜ் அடிச்சாச்சு, I am busy now, ஏதாவது கால் you later, ஏதாவது மெசேஜ் அடிச்சு சென்ட் பண்ணியாச்சு, சொல்யூஷன் இருக்குது.
பேசித்தான் ஆகணும் இல்ல. இப்ப ரிங் பண்ணாரு, ஆன்சர்ல உடனே மெசேஜ் வந்து பார்த்தாரு, கால் you later, விஷயம் முடிஞ்சு 5 நிமிஷத்துல கால் எடுப்பாரு. சகோதரிகளே, தாய்மார்களே, சில சின்ன விஷயங்கள் தான் எங்களை பெரிய பாவத்துல கொண்டு போயிட்டு போகுது. இன்றைக்கு பாருங்க, இந்த கால் பண்ற விஷயத்துல நாங்க நினைச்சோம், பெண்களோட உள்ளத்துல வந்து இது ஹராம் இல்ல, கோல்ல தானே. கோல்ல ஆரம்பிச்சது இன்றைக்கு வாட்ஸ்அப்ல போய் முடிஞ்சிச்சு. நீங்க நீக்கமாக்கி சார், ஃபேமிலி வாட்ஸ்அப் எல்லா ஊர்லயும் நீக்கிற. எப்படி என்ன திடீர்னு our family, lovely family, what a family, nice family, இதே போல ஒவ்வொரு பேர்ல வரும். அன்றைக்கு ஒருத்தர் காட்டினா என்ன வசந்த வீடு என்னமோன்னு சொல்லி போட்டா சரி, என்ன செஞ்சீங்க? எங்கட ராத்தாவை சந்திக்க கிடைக்கிறதே இல்லை, அவ கல்முனையில, இவ வந்து.